Good morning one all. Researchmethodology, politicalscience, role of election voters in rule of law of democracy. எல்லா நாட்டிலையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி ஒரு ஜென்யூன் கவர்னன்ஸ், நல்லாட்சியை கொடுக்கணும். உள்ளாட்சியிலிருந்து மாநில அரசு, மத்திய அரசு, தேசிய அரசுகள், சர்வதேசிய அளவில் இருக்கணும். இதில் ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம் என்னென்னா ஃபெனோமினான் ஆஃப் ஓலிகார்கி, ஓஎல்ஐஜிஏஆர்ஜிஹெச்ஒய். இந்த ஓலிகார்கி இஷ்யூ ரஷ்யாவில் விளாடிமிர் புதின் ஆரம்பித்து இப்போ அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ட்ரம்ப் வரைக்கும் எதிரொலிக்குது. ஓஎல்ஐஜிஏஆர் சிஹெச்எஸ், ஒலிகார்க்ஸ் அண்ட் ஓலிகார்கி அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். நம்மளோட நம்ம நாம் வாக்களிக்கிறோம், ஓட்டு போடுறோம். அது ஒரு நம்ம ஓட்டு ஒன் பர்சன்ட் நம்ம போடுறோம். அந்த ஓட்டால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க நல்ல ஆட்சியை செய்யணும். உள்ளாட்சியில், கிராமத்தில், மாநிலத்தில், தேசிய அளவில் அல்லது சர்வதேசிய அளவில். அந்த ஓட்டுனால் நம்மளோட ஹெல்த்து கேர், உடல் நலம், நம்மளோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை தரம், நம்மளோட வறுமை ஒழிப்பு, நம்மளோட சுற்றுச்சூழல், கிளைமேட், இதெல்லாம் பாதுகாக்கப்படணுன்ற நோக்கத்தில் கொடுக்குறோம். ஆனால் அதை பாதிக்கும் ஒரு காரணி தான் இந்த ஓலிகார்க்ஸ் அண்டு ஓலிகார்கி. இவங்கக்கிட்ட என்னென்னா enormous power. What is happening around world பாலிடிக்ஸ்ன்றதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். Oligarchy is a phenomena, a small wealthy persons rule and enormous influence over the elections of democratic countries, over control control over the government and governance, corrupt the campaign finance system. ஒரு ஒரு தரவு சொல்கிறேன். Since two two thousand two thousand twenty two five billion people all over world become poorer. World's five richest billionaires doubled their fortunes, rate of fourteen million dollar per hour. ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா ஐந்தே ஐந்து நபர்கள், அஞ்சு ரிச்சஸ்ட் பர்சன்ஸ், அஞ்சு உலக பணக்காரர்கள், அவங்க தான் தங்களோட லாபத்தை இரண்டு மடங்காக ஆக்கியிருக்காங்க. Fourteen million dollar per hour, ஒரு மணி நேரத்துக்கு ஃபோர்டீன் மில்லியன் டாலர் அவங்களோட வருமானம். எதனாலனா இந்த எலெக்ஷனை அவர்கள் வாங்குவதால். ஓ அது எப்படி வாங்குறாங்கன்றதை அடுத்து பார்ப்போம். எலான் மாஸ்க் அப்படின்றவர் world well wealthiest person number ஒன்று. அவர் இந்த எலெக்ஷன் மூலமாக மட்டும் நூற்றி இருபது பில்லியன் டாலர் ரிச்சஸ்ட் பர்சன் ஆயிருக்கார். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட பண மதிப்பு. செகண்ட் வந்து ஜெஃப் பெசாஸ் அவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது அறுபது பில்லியன் டாலர் ரிச்சஸ்ட் பர்சனாக இருக்கார். தேர்டு வந்து Mark Zuckerberg nineteen million dollar இந்த இயர் வரைக்கும். இவங்கெல்லாம் அமெரிக்காவோட டாப் த்ரீ பணக்காரர்கள். இந்த people on top rich becoming incredibly richer. இவங்க வந்து பணத்தை வலிமையாக இன்க்ரெடிபிளாக தொடர்ச்சியாக நீடிச்சு நிற்கிறாங்க. பாஸ்ட் டெக்கேட் ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டோம்னா the wealthiest one percentage of global amassed the forty two trillion population persons dollars in new wealth. ஒரே ஒரு சதவீதம் இருக்கக்கூடிய சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் ஒட்டுமொத்த உலக மக்களோட லாபத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. Top one percentage of wealthy persons then ninety five percentage of poor people all over the world. Wealthiest people of world are thirty two trillion dollar வச்சுருக்காங்க இன் ஆஃப்ஷோர் டேக்ஸ் ஹேவன். இதுதான் டூல்ஸ் ஆஃப் ஸ்டடியில் மெயினாக நான் சொல்ல வருது. ஆஃப்ஷோர் டேக்ஸ் எவேஷன் உதாரணம் பார்த்திங்கன்னா கேமன் ஐலாண்ட். கேமன் ஐலாண்டில் ப கேமன் ஐலாண்டை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தீவு. Avoiding paying taxes to the governments all over the world. அரசுக்கு கட்ட வேண்டிய வரி ஏய்ப்பு செய்கிறாங்க. Other words, governments are under funded and these by these richest person. Once again tell, இந்த இந்த பர்சன்ஸ் உலக பணக்கார persons avoiding paying taxes to the governments all over the world. Governments are under funded and the by these richest people. So அவங்க trash the trillions in tax havens. இந்த எதுக்கு இந்த ரிச்சஸ்ட் பர்சன்ஸ் இதை செய்கிறாங்கன்னா to protect their incredible wealth. அவங்களோட சொத்தை பாதுகாத்துக்கிறதுக்கும் வளர்த்துக்கிறதுக்கும். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா இன்ஃப்ளூயன்சிங் பையிங் அவர் எலெக்ஷன்ஸ். நம்மளோட தேர்தலையே அவங்க தான் வாங்குறாங்க. An another term terminology influencing buying elections. இந்த உள்ளூர்லேருந்து சர்வதேச அளவில் இருக்க பணக்காரங்களோட ரோல் எந்த அளவுக்கு இருக்குன்னா பையிங் அவர் எலெக்ஷன்ஸ். நம்மளுடைய தேர்தலை அவர்கள் வாங்குகிறார்கள். நம்ம நினைக்கிறோம் நம்ம ஓட்டு போடுறதுனால தான் ஒரு வேட்பாளர் ஜெயிச்சிட்டாரு, ஒரு வேட்பாளர் தோத்துட்டார். கிடையாது. இதை தீர்மானிப்பவர்கள் இந்த எலெக்ஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அவர்கள் பார்த்து ஒருவரை ஜெயிக்க வைக்கிறார்கள், அவர்கள் பார்த்து ஒருவரை தோற்கடிக்கிறார்கள். அதனால் யாரும் வெல்லல, யாரும் தோழலை, அந்த தொழிலதிபர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. That's buying our elections. நம் தேர்தல்களை விலைக்கு வாங்குகிறார்கள். Billionaires in the United States are point zero zero five percentage of population. வெறும் point zero zero five percentage population இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் ஒட்டுமொத்த எலெக்ஷன் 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 இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்குது அமெரிக்காவில் அறிவிச்சிருக்காங்க. அதில் பதினெட்டு சதவீதம் முதலீடு போட்டிருக்காங்க, investment. Tiny number of people buy the elections. ரொம்ப ஒரு சதவீதம் இருக்க பீப்புள் தேர்தலையே வாங்குறாங்க. Just one fifty billionaires family spend nearly two billion dollars ரெண்டு பில்லியன் டாலர்ஸ் கிட்ட எலெக்ஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ அமெரிக்கா தேர்தலை பொறுத்த பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலான் மஸ்க் மட்டுமே முதலீடு நிறைய இரநூத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர் தேர்தல் விளம்பரத்துக்காக கொடுத்துருக்கார், தேர்தல் பிரச்சாரத்தில். எதுக்கு இதை பண்ணுறாருன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இன் எலெக்ஷன்ஸ். அவர் வந்து எலெக்ஷனை வந்து ஒரு முதலீடாக பார்க்குறார். The major defence contractors contractors இருப்பாங்கள்ல, அரசுகிட்ட இருந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, அவங்களும் இதில் முதலீடு போட்டிருக்காங்க. முப்பத்தெட்டு மில்லியன் டாலர் போட்டிருக்காங்க. இந்த ஃபெனோமினானுக்கு பேர் தான் அலிகார்கி ஃபெனோமினான். இது இது அமெரிக்காவில் சொல்லியிருக்கேன். நெட்டன்யாகு கவர்மெண்ட் ரிச்சஸ்ட், அங்கே காங்கிரஸ் மெம்பர்ஸை தோற்கடிக்கிறதுக்காக, அரசு மெம்பர்களை தோற்கடிக்கிறதுக்காக இந்த ஒலிகார்கி அவங்க வந்து நூறு மில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் பிரச்சனைக்கு, இஸ்ரேல் பிரச்சனையை தீர்க்க விடாமல் பண்ணுறதுக்கு முதலீடு பண்ணியிருக்காங்க. Israel and Hamas war, they are waging war in Gaza. காசாவில் வந்து அரசுக்கு எதிராக போராடுறதுக்கு பணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் படிக்கிறதுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் பிஹெச்டி படிச்சிருக்கணும் இல்லை. Understand this is not a democracy of one person one vote decide our future about overriding eradicating this oligarchy system. இதுதான் என்னோடய பேப்பர் ப்ரெசன்டேஷன். இதுக்கு ஆதாரம் வந்து இப்போ அமெரிக்காவோட வெர்மாண்ட், விஇஆர்எம்ஓஎன்டி வெர்மாண்ட், அதோட செனட்டராக இருந்த இருக்க பெர்னி சாண்டர்ஸ், பிஇஆர்என்ஐஇ பெர்னி, எஸ்ஏஎன்டிஆர்எஸ் சாண்டர்ஸ், அமெரிக்கா. அவரோட நெட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த தரவுகளை பார்க்கலாம். ஸோ ஒரு நம்மளோட குக்கிராமம், நம்மளோட கிராமத்தில் நடக்கிற ஒரு எலெக்ஷனாக இருக்கலாம், ஒரு தேர்தலில் கிராமமாக இருக்கலாம், எந்த தேர்தலாக வேணாலும் இருக்கலாம், மாநிலமாக இருக்கலாம், தேசியமாக இருக்கலாம், சர்வதேசிய அளவில் இருக்கலாம், ஒரு தொழிற்சங்கமாக இருக்கலாம். அங்கே எல்லாத்துலேயுமே எலெக்ஷன் கமிஷன்ன்றது இந்தியாவில் இருக்குது. ஆனால் எலெக்ஷன் கமிஷனுக்கு நிரந்தர ஊழியர்கள், ஒரு பேங்க் ஊழியர்கள் மாதிரி, ஒரு ஆர்மி மாதிரி கிடையாது இந்தியாவில். அது அது ஒரு சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டிய விஷயம். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பணக்கார தொழிலதிபர்கள் கவர்மெண்ட்டை எலெக்ஷன் மூலமாக வாங்கி டாக்ஸ் எவேஷன், வரி ஏய்ப்பு செஞ்சு அரசு அரசு அரசையே அவங்க தான் இயக்குறாங்க அப்படின்ற இந்த ஃபெனோமினான் இருக்குல்ல, ஓலிகார்கி ஃபெனோமினான், இதை ஓவர் கம் பண்ணி வர வேண்டியது, இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டியதும் ஒவ்வொரு வாக்காளர்கள், வேட்பாளர்கள், ஒவ்வொரு குடிமகன்களோட கடமை. அது எந்த நாட்டில் இருந்தாலும் கடமை. இதற்கு அந்த தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை நீ நம்ம நம்ம சா சாதி இந்தியாவில் வந்து பயன்படுத்துகிற வார்த்தை சாதி அப்படின்ற வட வார்த்தை இருக்குல்ல, அது அந்த அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய முதலீடு போடுறாங்களாம் இந்த தொழிலதிபர்கள். மொழி அப்படின்னு சொல்லி அரசியல், ஜாதின்ற பேரை சொல்லி ஒருத்தன் அரசியல் பண்ணால் அவனுக்கு முதலீடு, மொழி அப்படின்ற பேரை சொல்லி அரசியல் பண்ணால் அவனுக்கு ஒரு முதலீடு, இனம் அப்படின்ற பேரை சொல்லி முதலீடு பே ஒரு கட்சி அதுன்னா முதலீடு பண்ணுறாங்க சர்வதேச அளவில். அடுத்து தேசப்பற்று அப்படின்ற பேரில் ஒருத்தன் சொல்கிறான்னா அவனுக்கு முதலீடு. அதே மாதிரி வர்க்க போராட்டம், நான் கா நான் தொழிலாளர்கள் பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னான்னா அவனை ப்ரொமோட் பண்ணுறது. சில சமயம் முதலாளித்துவ கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அதுக்கும் இவங்க தான் முதலீடு பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் எந்த ஒரு மொழி, இனம், ஜாதி, ம மதம், மொழி, இனம், தேசம், இல்லை சர்வதேசிய அளவில் வர்க்க வர்க்க வர்க்கம்ன்றதை தெளிவாக சொல்கிறேன். முதலாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம், இந்த எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு பண்ணுறது தொழிலதிபர்கள். அந்த முதலீடு மூலமாக எலெக்ஷனில் அவங்க முதலீடு பண்ணுறாங்க. முதலீடு மூலமாக எலெக்ஷனையே, தேர்தலை அவர்கள்தான் வாங்குகிறார்கள். நாம் ஓட்டு போடுவதாலோ ஒருவர் ஜெயிப்பதும் கிடையாது, ஒருவர் தோற்பதும் கிடையாது. அது இந்த முதலீட்டாளர்களின் கையில் இருக்கிறது. அதனால் தேர்ந்தெடுக்கப்படும் கவர்மெண்ட்ஸ், நிர்வாகம், ஆட்சி நிர்வாகம் உள்ளூர்லேருந்து மாநில அளவில் இருந்து தேசிய அளவிலிருந்து சர்வதேசிய அளவில் பாதிக்குது. ஸோ ஒவ்வொரு வாக்காளரும் இந்த அரசியல் அறிவியல் விழிப்புணர்வோடு நம்மளால் இயன்ற கடமையை செய்து ரூல் ஆஃப் லா, உண்மையான மக்களாட்சி, we the people அப்படின்னு தான் முக்கியம். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா என்னோடய முன்னோர்கள் மொழிப்போர் தியாகிகள் உயிரை நீத்திருக்காங்க. இனப்போர் அதில் என் தியாகிகள் முன்னோர்கள் உயிரை நீத்திருக்காங்க. சாதி குலத்துக்காக இணைந்திருக்காங்க. சாதி, மதம், மதத்துக்காக ஜிகாத்து மாதிரி இந்து மதத்தில் ஆரா எல்லாத்துக்கும் உயிர் நீத்திருக்காங்க. ஜாதியின் பேரால், மொழியின் பேரால், இனத்தின் பேரால். சுதந்திர போராட்ட வரலாறு, இந்திய வரலாற்றில் என்னோட நம்மளோட முன்னோர்கள் ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே உயிர் நீத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட், இந்த முதலாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம், அதில் உயிர் நீத்திருக்காங்க. உயிர் நீத்து நம்மளோட தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இந்த ஜாதிக்காகவோ, மொழிக்காகவோ, இனத்துக்காகவோ, மதத்துக்காகவோ, தேச விடுதலைக்காகவோ, அல்லது சர்வதேசிய அளவில் தொழிலாளர் வர்க்கம் வரணுன்றதுக்காகவோ, இது போன்ற ஏதேனும் ஒரு காரணத்திற்காக உயிர் நீத்த குடும்பங்களில் இருக்கும் பிள்ளைகள் அரசியல் அறிவியல் விழிப்புணர்வு பெற்றால் இந்த பகிர்வு பயனுள்ளதாக இருக்கும். நல்லதை எண்ணுவோம், நல்லதை பேசுவோம், நல்லதே செய்வோம். Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.